Sir, good evening sir. என் பேர் பாரதி. அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஹெச்ஆர்என்சியில் எடுத்திருக்கேன் சார். இந்த போஸ்ட் அப்படின்றது வந்து எல்லா இன்ஜினியர்ஸ்க்குமே ஒரு மிகப்பெரிய கனவு தான். ஆனால் இப்படி ஒரு போஸ்ட் இருக்குது, இப்படி இந்த மாதிரியெல்லாம் கூட எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்கன்றது கூட எனக்கு தெரியாது. நான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வந்து பிஇ கம்ப்ளீட் பண்ணேன். கேட்டை தவிர அப்போதைக்கு வேறு எந்த எக்ஸாமும் தெரியாது. ப்ளஸ் அதோட கேட்டுக்கான கைடன்ஸும் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்ஸ்டியூட்டில் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அதுவுமே வந்து அந்த ஃபீஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தெரியும். நான் சென்னையில் தான் காலேஜ் படித்தேன். இருந்தாலும் அந்த கேட்கான எக்ஸ்போஷர் எனக்கு கிடையாது. ஒரே ஒரு தடவை தான் அட்டம் கொடுத்துருக்கேன். அண்ட் நல்ல ஸ்கோரு அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது, பாசிட்டிவ் ஸ்கோர் அவ்வளோதான். ஆனால் நம்ம படித்ததுலேருந்து தான் வருது கொஸ்டின்ஸு, அதை இப்படியெல்லாம் அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற அந்த ஐடியா வந்து எனக்கு இல்லாததுனால ஆஸ் யூஷுவல் ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் சார். அந்த ஜாப்ல வந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, நம்மளோட கம்யூனிகேஷன்ஸாக இருக்கட்டும், மற்ற ஸ்கில்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே இருந்தாலும் என்னோட கோர்க்கான ஜாப் வந்து அது இல்லை அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. அங்கேருந்து நம்ம எப்படியாவது வெளியே வரணும். வீட்டில் வந்து நான் வந்து ஃபஸ்ட் கிராஜுவேட் கிடையாது. அம்மா வந்து ஒரு நல்ல டீச்சர். அதே மாதிரி வந்து என்னோட ரிலேட்டிவ்ஸ்லேயுமே கொஞ்சம் பேர் டீச்சர்ஸாக இருக்காங்க, கொஞ்சம் பேர் வந்து நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல ஒரு பொசிஷனில் இருக்க மாதிரி தான் சார் இருக்காங்க. I know the government ஜாப்போட வேல்யூ எப்படி இருக்கும், அதோட ஒர்க் நேச்சர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாமே எனக்கு தெரியும். அவங்களுக்கு இருக்க அந்த மரியாதையும் எனக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு ஐடி கேண்டிடேட்க்கு அவங்க கொடுக்குறதும் ஒரு கவர்மெண்ட் கேண்டிடேட்க்கு அவங்க கொடுக்குற அந்த டிஃப்ரென்ஸுமே வந்து நல்லா தெரியும். ஸோ என்னோட ஆசை என்னன்னா, நாமளும் இவங்களை மாதிரி ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மொதல் மொதல் வந்து குரூப் ஃபோர்லையாவது நம்ம கிளியர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் அ பிஇ ஸ்டூடெண்ட்டாக இருந்து கூட இப்படி எக்ஸாம்ஸ் இருக்குன்ற அவேர்னஸ் இல்லாததுனால நான் குரூப் ஃபோர் தான் ப்ரிஃபர் பண்ணேன். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு குரூப் ஃபோர் அட்டம் கொடுத்தேன், அடுத்து குரூப் டூ அட்டம் கொடுத்தேன். எல்லாமே கொஞ்சம் பார்டரில் அந்த மாதிரி நம்ம வந்து எனக்கு மிஸ் ஆச்சு. கடைசியாக நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது I quit my job. அதுக்கப்புறம் நான் வந்து நேட்டிவ் வந்தேன், படித்தேன், அதை எக்ஸாம் ஒன் இயரில் கிளியர் பண்ணேன். இப்போது நான் கேட்டுக்கிட்டே இருந்த விஷயம் அதுதான். அதுக்கப்புறம் தான் நான் வந்து சரி திருப்பி படிக்கலாம் அப்படின்னும்போது குரூப் டூவோ குரூப் ஃபோரோ ஏன் எழுதணும், நீ டெக்னிக்கல் படி அப்படி சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. டெக்னிக்கல்ல இப்படி எக்ஸாம்ஸ் இருக்குது அப்படி சொல்லி அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். டிஆர்பி அந்த டயத்தில் வந்தது. ஸோ அப்போ நான் வந்து யூடியூப்ஸில் தான், ஏன்னா அப்போ வந்து கொரோனா டைம், எந்த இன்ஸ்டியூட்டும் ஓப்பனில் இல்லை. ப்ளஸ் அதோட வந்து யூடியூப்ஸில் இப்படிலாம் வீடியோஸ் இருக்குன்னே எனக்கு தெரியல. சும்மா சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு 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 நல்ல ஒரு ரெப்யூட்டட் இன்ஸ்டியூட்ல இருந்து வீடியோஸ் நான் பார்த்தேன். அதில் வந்து ஒரு சில கான்செப்ட் வந்து பரவாயில்ல நல்லா எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்டியூட்டில் நான் பேயும் பண்ணேன். இனிஷியல் பேமெண்ட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி கொடுங்க, நான் வந்து பார்க்குறேன், சாம்பிள் பார்த்துட்டு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே அவங்க ப்ரொவைடே பண்ணல. கிட்டத்தட்ட நான் ஒரு டூ வீக்ஸாக வந்து நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அவங்க சொன்ன ஒரு விஷயத்த கூட அவங்க பண்ணலை.
அதுக்கப்புறம் என்னோட ஃபுல் பேமெண்ட் நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி என்னை டார்ச்சர் தான் பண்ணாங்களே ஒழிய அவங்க அவங்களோட அந்த சாம்பிள் கூட எனக்கு கொடுக்கல. நான் அந்த இன்ஸ்டியூட் பேரை மென்ஷன் பண்ண விரும்பல. ஆனால் டெக்னிக்கலுக்கு இசிஇக்கு இப்படி தான் வெளியே இருந்தது. ஸோ அப்போ எனக்கு பயமாயிடுச்சு, நம்ம எப்படி இதுலேருந்து வெளியே போக போகிறோம், நம்ம எப்படி படிக்க போகிறோன்ற டயத்தில் தான் I saw a mentor, is a hero, my charming person. நான் இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் மேலே மாதா பிதா குரு அப்புறம் தெய்வம்னு சொல்கிறாங்க. அது வந்து அந்த ஆர்டர் கரெக்டு தான் அப்படின்னு ஃபீல் பண்ண வச்ச ஒரு மனுஷன்னா அது ஜேகே சார் தான். அந்த ஆர்டரை வந்து மனதளவில் நான் உணர்ந்தது வந்து உங்ககிட்ட தான் சார். ஒரு குருவுக்கு மேலே கடவுளால் கூட முடியாததோ குரு பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்க. அது என்ன மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட லைஃப் மூலமாக. இப்போ நீங்கள் நீங்கள் வந்து எனக்கு டிஆர்பியில் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் டிஆர்பி கூட கிளியர் பண்ணியிருப்போணும்னு நான் நிறைய நாள் ஃபீல் பண்ணியிருந்திருக்கேன். ஆனால் என் என்னோட நேச்சருக்கு டிஆர்பியை விட இந்த மாதிரி ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்க வேலை எனக்கு சூட் ஆகும் அப்படின்றத வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். டிஆர்பியில் மிஸ் பண்ணதெல்லாம் நம்ம அடுத்த எக்ஸாமில் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சார் வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் அதுக்கப்புறம் ஒரு மெட்டர்னிட்டி லீவு, ஒரு கேப்பு, அந்த கேப்பில் நீங்கள் எனக்கு கால் பண்ணீங்க. கரெக்டாக என் பையனுக்கு மூணு மாதம் மே மந்த் சார் எனக்கு கால் பண்ணி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ மே எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க. ஒரு நாள் பண்ணி இந்த மாதிரி வந்து நீங்கள் படிங்க, விடாதீங்க, உங்கள் ஸ்கோர் வந்து நான் டிஆர்பியில் வந்து லூஸ் பண்ணாலும் இதில் நீங்கள் பிக்கப் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்க. சரி, நம்ம திருப்பி விடாமல் சும்மா ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ் செட் மட்டும் போட்டுகிட்டே இருங்க டெய்லி, அதில் ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ்ன்னு சொன்னீங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி ஃபிஃப்டி கொஸ்டின்ஸாக மாறும்போது, ஓ இது இப்படி தான் ஒரு பேட்டர்னில் நம்ம கொஸ்டின் அப்ரோச் பண்ணணும், இந்த கொஸ்டினே இப்படி தான் கேட்குறாங்க, இந்த இந்த ஒரு ஆசிலேட்டர்னா அதில் இப்படி தான் கேட்பாங்க, கேள்வி இதை தாண்டி வெளியே போகாதுன்னு சொல்லி ஒரு ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு எப்படி அதை பிரிக்க முடியுமோ அந்த மாதிரி அந்த கேள்விகளை அனலைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு சப்ஜெக்டை அதோட தேவை என்ன, அது எப்படி நம்ம பூர்த்தி பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை எவ்வளோ எவ்வளோ எளிமையாக சொல்ல முடியுமோ அவ்வளோ விஷயங்களை நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். அது மட்டும் இல்லாமல் எனக்கு டிஆர்பிக்கு அப்புறம் டிஎன்பிஎஸ்சியில் இப்படி ஒரு ரெக்ரூட்மெண்ட் வருது அப்படின்றதையும் நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும். நான் அந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறதுக்காக ரம்யா மேம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா மேம் நீங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க. ரம்யா மேமோட ஹெல்ப் வந்து ஒரு ஒரு மார்வலஸ் ஹெல்ப் சார். ஏன்னா நோட்ஸ் வந்து இப்படி தான் எடுக்கணும், இதுதான் ஆர்டர், ஒரு ஒரு சப்ஜெக்ட் எடுத்தால் அதை இப்படி தான் உடைக்கணும், இதை அதை இப்படி தான் பிரிக்கணும், இந்த கான்செப்டே தெரியாமல் நிறைய படிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஒரு சப்ஜெக்டை பத்து நாளாக பிரித்தாங்க. பிரித்து அந்த சப்ஜெக்டை வந்து ஒரு சப்ஜெக்டை ஒரு டெக்னிக்கல் சப்ஜெக்டை டென் டேஸில் அதை கவர் பண்ண முடியுமான்ற மாதிரி ஒரு ஆச்சரியமாக இருந்தது. முத முத அந்த சப்ஜெக்டை முடிக்கும் போது இருந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு வந்து அளவே இல்லை சார். ஒரு சின்ன கான்செப்டை கேட்டால் கூட அப்போ சொல்கிற அளவுக்கு நமக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னா, ஒரு எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், இல்லை டிஜிட்டல் டிஜிட்டலாக இருக்கட்டும், சிக்னல்ஸாக இருக்கட்டும், கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், ஒரு சப்ஜெக்ட் ஆரம்பிக்கிறதுலேருந்து எண்டு வரைக்கும் அந்த சிலபஸை மனப்பாடம் பண்ணணும், என்ன கேட்டிருக்காங்க, எந்த வியூவில் வந்து அந்த கொஸ்டின் கேட்கப்படுது அப்படின்ற எல்லா விஷ விதமான ஐடியாஸுமே நீங்களும் மேமும் சொல்லி தரலன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சிருக்காது சார். நான் கிளியரும் பண்ணியிருக்க மாட்டேன். அப்போ நான் அந்த இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு இதில் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, ரொம்ப ஃபீல் பண்ணேன். அந்த டைமும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எனக்கு வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்ட், நான் வந்து ரெஸ்ட்ல இருக்க வேண்டிய சூழ்நிலை, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு இடத்துல விடும்போதும் நீ பண்ணு, உன்னால் முடியும், நீ ஜெயிச்சிருவ ஜெயிச்சிருவேன்னு கூட இருந்து சொன்னது வந்து நீங்கள் தான். எனக்கு என்னை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ மோட்டிவேட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ மோட்டிவேட் பண்ணி அந்த ஒரு கஷ்டமான சூழல்ல கூட அந்த நேரத்தை நீ இப்படி உபயோகமாக பயன்படுத்தினேன்னா நீ அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வரும்போது இன்னும் லைஃப் வந்து பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு வழிகாட்டின வழிகாட்டி. அந்த எனக்கு அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல சார். எல்லா விஷயங்களுக்கும் மேலே வீட்டில் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் இது கண்டிப்பாக முடியாது. என் குழந்தைய பார்த்துக்கிட்டாங்க. அம்மா அப்பா வந்து என்னோட குழந்தைய ஃபுல்லாக டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. படிக்க எனக்கு டைம் கொடுத்தாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லேருந்து எதுவுமே வந்து இல்லை அப்படின்னு சொல்லாமல் எல்லாத்தையுமே நீ வாங்கிக்கோ, உனக்கான இதை நீ செய், நீ இதுலேருந்து வா, வெளியே வான்னு சொல்லி பூஸ்டப் பண்ணாங்க. ஆனால் அதுக்கான கைடன்ஸ் இருந்ததுனால மட்டும்தான் என்னால் அதுலேருந்து வெளியே வர முடிஞ்சது. ஒரு நல்ல ஃபேமிலி, ஒரு நல்ல மென்டார் அப்படின்றத தாண்டி ஒரு மனுஷனுக்கு வேற என்ன தேவைப்படும்னு எனக்கு தெரியல. கடவுளுக்கு இதுக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு இந்த மாதிரி நல்ல மனிதர்களை என்னை சுற்றி வந்து எனக்கு கொடுத்ததுக்காக எனக்கு ஒரு ஃபுல் சல்யூட் டு காட். அதுக்கப்புறம் எல்லா புகழும் ஜேகே சாருக்கு தான். என்ன மாதிரி இப்போ வந்து ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டே நீங்கள் வின் பண்ண வச்சுருக்கீங்க. ஒரு ஒரு நல்ல வெல் செட்டில்டு ஃபேமிலியில இருந்து என்னோட ரோல் என்ன அப்படின்னு நான் தெரி நான் என் ஃபேமிலி காட்டணும்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் ஜெயிக்க வச்சிருக்கீங்க. ஒவ்வொருத்தரோட ஹவுஸ் ஒய்ஃபை ஜெயிக்க வச்சிருக்கீங்க. ஒரு நல்ல ஒரு ஜென்னா இருக்கட்டும் அவங்கள ஜெயிக்க வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்களை வந்து ஜெயிக்க வச்சிருக்க அப்படின்ற அந்த விஷயம் வந்து எல்லாருக்கும் வராது சார். அதோட அந்த எண்ணம் முதல் எல்லாருக்குமே வராது. உங்களோட ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிக்கிறதுலேயே நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதுமாதிரி உங்களை மாதிரி நானும் நிறைய பேருக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லி கொடுத்து அவங்களையும் மேலே கொண்டு வரணும் அப்படின்றது என்னோட ஆசை சார். அது மட்டும் இல்லாமல் ஒரு JK Notes அப்படின்றது வந்து ஒரு கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டியில இருக்க நல்ல மக்களை ஃபுல்லாக எனக்கு இப்போ நான் ஒரு ஏஇயா அந்த டிபார்ட்மெண்ட்க்கு ஒரு இன்ஸ்டியூட்லேருந்து படிச்சுட்டு போயிருந்தா கூட இவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. உங்கள் மூலமாக கிடைச்ச ஃப்ரெண்ட்ஸ் வந்து டு the heart, எனக்காக என்னை பற்றி யோசிக்கிறவங்க, எனக்கு நல்லது சொல்கிறவங்க. இப்போ கவுன்சிலிங்கில் போயிருந்தப்போ கூட நான் கண்டிப்பாக விஜய் அக்காவை பற்றி சொல்லணும். அவங்க வீட்டுக்கு நான் போகும்போது கூட ஒரு ஹெசிடேஷனோட தான் போனேன். எல்லாரும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நானும் சரி போகிறோம் போகலாம், ஒரு மீட்டப் மாதிரி இருக்கும் நமக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே ஆனால் யாருமே வரல. அவங்கவுங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிட்டாங்க. எனக்கு நான் மட்டும் தான் போயிருந்தேன் அக்கா வீட்டுக்கு. ஆனால் என்னை அவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. சொல்ல வார்த்தையே இல்லை. ஒரு அண்ணன் தம்பி அப்படின்றவங்க சென்னையில இருக்காங்க அப்படின்னா கூட திருப்பி நான் சென்னை போகணும் அப்படின்னு சொன்னா நான் கண்டிப்பாக விஜய் அக்கா வீட்டுக்கு தான் போவேன். அந்த அளவுக்கு என்னை பார்த்துக்கிட்டாங்க. ப்ளஸ் அதோட நான் வந்து அவங்களும் என் கூட கவுன்சிலிங் தான் வந்திருக்காங்க. அவங்களும் என்னோட காம்படிட்டர். அந்த எண்ணமே இல்லாம நீ க நீ பயப்படாத, கிடைச்சிரும். பக்கத்துல ஒரு ஜேகே சார் இருந்தா என்ன பண்ணுவாரோ அதை அவங்க எனக்கு பண்ணாங்க. நீ வந்து ஒரு என்னை மோட்டிவேட் பண்ணிட்டே இருந்து, நீ டென்ஷனா இருக்க, உன் ஃபேஸ் ரொம்ப டல்லா இருக்கு பாரு, நீ சுத்தி இருக்க எதையும் யோசிக்காத, நம்ம ஜெயிக்கிறோம் அதை மட்டும் யோசி அப்படின்னு சொல்லிட்டு தனியாக மறுநாளும் எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு அவ்வளோ விஷயம் ஹெல்ப் பண்ணி என்னை நல்லபடியாக ஊருக்கு அனுப்புகிற வரைக்கும் அவங்க அவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. இந்த மாதிரி ஒரு நல்ல நட்பு உறவு, நல்ல விஷயங்கள், எப்படி மனிதத்தை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நான் உங்ககிட்ட இருந்தா சார் கற்றுக்கிட்டேன். நான் அதை வந்து கண்டிப்பாக திருப்பி நம்ம இந்த சொசைட்டிக்கு, நான் எது எனக்கு இந்த சொசைட்டி கொடுத்துருக்கோ அதை நான் கண்டிப்பாக திருப்பி கொடுக்கணும், அதுதான் நல்லது. அதனால வந்து நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச எல்லா விதமான ஹெல்ப்பும் அடுத்து வர ஜேகேஎன்ஸ்க்காக இருக்கட்டும், ஜேகேஎன்ஸாக இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச சரௌண்டிங்ஸில் இருக்கவங்களுக்காக இருக்கட்டும், கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் நான் இந்த போஸ்ட் இல்லை, அடுத்து என்னோட என்னோட லைஃப் முடிகிற வரைக்கும் இந்த ஹெல்ப்பை வந்து நான் மறக்கவே மாட்டேன் சார். கண்டிப்பாக நான் உங்களை பார்க்கணும். உங்களை மீட் பண்ணுற அன்னைக்கு தான் என்னோட அந்த இதெல்லாம் நான் சொ எனக்கு என்ன மாதிரியான ரிலீஃப் கொடுத்துருக்கீங்கன்னா இந்த வேலை மூலியமா எனக்கு ரீடிங்னா ரொம்ப பிடிக்கும் சார். ரொம்ப ஆசை, ரீட் பண்ணுறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ரீடிங்கை கூட இந்த கடந்த சில வருடங்களாக நான் மற்றவங்களுக்காக ஒதுக்கி வைக்க வேண்டியதாக இருந்தது. ப்ளஸ் அதோட வந்து நம்ம படிச்சுட்டு இருக்கும் போதே வீட்லேயே கூட சொல்லுவாங்க, நீ படிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டல, படித்து பாஸ் பண்ணதுக்கப்புறம் படி, வேற புக்ஸ் எல்லாம் படிச்சு அந்த டயத்தை ஏன் வேஸ்ட் பண்ற? அவங்க என்னோட நல்லதுக்காக தான் சொல்றாங்க. ஆனா அது வந்து நான் என்ன நினைப்பேன்னா, நம்ம ஒரு ரீல்ஸ் பாக்குறத விட ஒரு புக்கு படிச்சா ஒரு ரிலாக்ஸா இருக்கும் அப்படின்னு நினைப்பேன். ஆனா வீட்டுல இருக்கவங்க வந்து இல்லை நீ முதல்ல கிளியர் பண்ண அதுக்கப்புறம் படி அப்படி சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களா இருக்கட்டும், அதுல இருந்து நீங்க என்ன ரிலீஃப் பண்ணிருக்கீங்க. இப்போ இனிமேல் நான் என்ன புக்கு படிச்சாலும் யாரும் எதுவும் கேட்க போறதில்ல. ஆசை தீர புக்ஸ் வாங்கிக்க முடியும், ஆசை தீர என்னோட சந்தோஷமான விஷயங்களை நான் வந்து செய்ய முடியும். அதே மாதிரி வந்து ஆஹ் யா எல்லாராலையும் எல்லாமே முடியும், நம்ம தான் வந்து பெஸ்ட்டு பெட்டர் அப்படி சொல்லி அந்த எண்ணத்தை உடைக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். நான் உடைச்சிட்டேன், நேத்தே நான் உடைச்சிட்டேன். அது எல்லாமே உங்களால தான் சார். அந்த அந்த நான் நான் அந்த வியூவை வந்து என்னோட சக்சஸ்ல முழு பங்கு உங்களுக்கு தான். அதில் நீங்கள் சொன்ன விஷயங்களை நான் ஃபாலோ பண்ண மட்டும்தான் நான் பண்ணேன், வேற எதுவுமே நான் பண்ணலை. ஆனால் பாதையை வந்து கொடுக்குற அந்த குரு சொல்கிறத கேட்கணும், நம்ம அதை தாண்டி எதுவும் நான் நான் இது வரைக்கும் அப்படி எதுவுமே பண்ணதில்லை, யோசிக்கவும் மாட்டேன். நீங்கள் இந்த இந்த நோட்ஸ் இன்னைக்கு முடிங்கன்னா அதை நான் முடிப்பேன், இந்த வீடியோ இன்னைக்கு பார்த்து முடிங்கன்னா நான் முடிச்சிருவேன். அது அட் என்ன டைமாக இருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, நான் ஒரு நாளும் முடிக்காமல் தூங்கினதே இல்லை. அதனால தான் இந்த சக்ஸஸ் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணேன், இனியும் நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். ஜேகே சாரோட ஸ்டூடெண்ட்டாக இப்போ இல்லை எப்போவுமே நான் வந்து ஜேகேனா தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், இருப்பேன். ரொம்ப ரொம்ப thanks sir. எல்லாம் வல்ல இறைவன் வந்து எங் எங்களை மாதிரியான நிறைய பீப்புள்ஸ்க்கு வந்து நீங்கள் ஒளி ஏற்றிருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில வாழ்த்தலை, அந்த வா வாழ்த்துறதுக்கான வயசு எனக்கு இல்லை, அதே மாதிரி அனுபவமும் எனக்கு இல்லை. மனசார சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும் சார். இது மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்களோட சர்வீஸ் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் சேரணும். நம்மளோட தமிழ் பசங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நிறைய போஸ்ட் வரணும். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஒரு இன்ஜினியரிங் போஸ்ட்னா அது நம்ம பசங்களாக தான் இருக்கணுன்ற மாதிரி நம்ம பிடிக்கணும் சார். நம்ம பண்ணணும். அது வந்து நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக பண்ணுவீங்க சார். என்னோட சின்ன ரெக்வஸ்ட்னா இதுதான். நீங்கள் வந்து நான் விட்டுருவேம்மா இந்த இதோடலாம் சொல்கிறீங்க, அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சார். நீங்கள் உங்களோட மெத்தட் வந்து நிறைய பேருக்கு தெரியணும். ஒரு ஆயிரம் பேர் லட்சம் பேர் படிக்கிறதுல நாலு பேர் செலக்ட் ஆனால் கூட அதை பெரிய விஷயமா கொண்டாடுறாங்க. நம்ம கம்மியாக தான் படித்தோம். ஒரு தேர்ட்டி மெம்பர்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் தான் நீங்கள் லாஸ்ட்டாகவே எங்களை இது பண்ணியிருந்தீங்க. அதில் பதினேழு பேருன்றதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் சார். அதில் இருபது பேர் வந்து கவுன்சிலிங் வந்திருக்கோம். அந் அவ்வளோ பேரை கவுன்சிலிங் அட்டன் பண்ணி, அதே மாதிரி வந்து இவ்வளோ பேர் வந்து சர்டிஃபிகேட், அந்த அந்த சந்தோஷத்தை வந்து நீங்கள் சார் இல்லைன்ற விஷயத்த சார் மிஸ் பண்ணிட்டாரோ அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். எங்களோட சந்தோஷம் வந்து இந்த அந்த அந்த மொமெண்ட்ல வந்து ஒவ்வொருத்தரோட முகத்துலயும் அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ இது. ஒரு குடும்பத்தையே நீங்க வந்து ஒரு அப்கிரேட் பண்ணியிருக்கீங்க சார். அதுவும் ஃபுல்லாக லேடிஸ்ன்னும் போது ஜென்ஸை விட லேடிஸுன்றதுல வந்து இன்னும் ஒரு விஷயம் பெட்டராக நீங்கள் பண்ணியிருக்கீங்க சார். இந்த சமுதாயத்துக்கு கண்டிப்பாக இதை வந்து நாங்கள் ரிட்டர்ன் கொடுப்போம். அஸ் அ ஜேகேனா நான் கண்டிப்பாக வந்து எல்லா விஷயத்துலையும் என்னோட ஷேர், என்னோட பங்கு கண்டிப்பாக இருக்கும் சார். நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்து வச்சாலும் அதில் உங்கள் கையை கோர்த்துட்டு நாங்களும் பின்னாடியே வருவோம் சார். Thank you sir.